ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கும்பராசி அன்பர்களே, தங்களுக்குண்டான சனி பெயர்ச்சி பலன். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாவான். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டில் நுழையும். இந்த பெயர்ச்சி ஏழரை சனி கடைசி கட்டத்தின் தொடக்கமாக இருக்கும். சனி பகவான் உங்கள் 4ஆம் வீடு, 8ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீட்டை பார்ப்பார். பணத்தை எவ்வாறு சேமிப்பது என்று உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். செல்வத்தை எவ்வாறு குவிப்பது என்பது குறித்து சனி பகவான் உங்களுக்கு கடுமையான பாடம் புகட்டுவார். கடின முயற்சியால் மட்டுமே செல்வத்தை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாட்டில் பணிபுரிந்தால், ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தால் அல்லது வெளிநாட்டு வணிகம் செய்தால் இந்த பயிற்சி உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும் மற்றும் நீங்கள் செல்வத்தையும் குவிப்பீர்கள். குடும்பத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்குள் உடன்படலாம். சொத்து வாங்குதல் மற்றும் விற்பதன் மூலம் நீங்கள் ஆதாயம் அடையலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். கசப்பாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். உடல்நல பிரச்சனைகள் உங்கள் மனைவியை தொந்தரவு செய்யலாம். கடின உழைப்புக்கு பிறகு வருமானம் கூடும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கிடையில் குடும்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம் மற்றும் பணத்தை சேமிப்பதில் சிக்கல்களும் இருக்கலாம். ஆனால் கடின உழைப்பின் மூலம் உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற முடியும் மற்றும் நிதி நன்மைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி சனிப்பெயர்ச்சி மகாயாகம் மார்ச் மாதம் 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:40 மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். சனி பெயர்ச்சி சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே KS Ravindran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் AMR Kalyana Mandapam, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை 600033. தேதி 29/3/2025 சனிக்கிழமை. நேரம் காலை 7 மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் 1000 அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும்.
இப்படிக்கு Aishwarya Jathakalaya K.S.Ravindhran வேதசாஸ்திர ஜோதிடர், No.55, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், Chennai-600033. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் 9884144180. மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் 98841447 630. மற்றுமுள்ள தொலைபேசி எண் 9444686670. நம்முடைய வெப்சைட் www.aishwaryajathakalaya.com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யா ஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.